ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பிரியா வந்து இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆஹ் வெள்ளிக்கிழமை வந்து வளைகாப்பு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருந்தா, சனிக்கிழமை வந்து பெரிய வீடியோ போட்டிருந்தா.
என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
நாங்க வந்து போட்டிருந்ததுல எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்க வந்து பிரியாவுக்கு வந்து தூக்கமா வருது போல. நைட்லாம் தக்ஷாவுக்கு வேற காய்ச்சல் சளி இருந்துச்சா, அதுவாச்சு அவங்க அவ்வளவா தூங்கல.
ஆமா, கண்ணு முழிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்புறம் இல்ல பார்த்தாங்கல்ல,
ஏமா நைட்டு தூங்குனது காலைல தான் வந்துச்சா?
இருந்தாலும் கன்சீவா வேற இருக்குல்ல.
அப்படியெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் தூக்கம் வரும்ல, டயர்டா இருக்கும்.
அப்ப நீங்க வந்து இவ்வளவு பேர் வாழ்த்துவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ வாழ்த்து வரவும் மனசு அவ்வளோ ஒரு நிறைவா, அவ்வளோ ஒரு சந்தோஷம், உற்சாகம், ஆனந்தம், அது எப்படி எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
அதுக்கு மிக்க நன்றி.
நீங்க எல்லா உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஆஹ் அடுத்து வந்து என்ன பேசணும் சொல்லுங்க. நீங்க பேசுங்க, நீங்க கொஞ்ச நேரம் பேசணும்ல.
கொஞ்ச நேரம் பேசு.
ஆஹ்
நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன், வா பெரிய வீடியோ எடுக்கலான்னு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு என்னன்னு பேசுறதுன்னு தெரியாம சொல்லாம உட்கார வச்சாங்க.
என்னன்னு ஆஹ்
அப்புறம் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் நீ பேசு அப்படின்றாங்க.
பேச நான் வந்து எடுத்து கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீ பேசுமா அப்படின்னு நான் சொன்னேன்.
கதையாசிரியர் நான் சும்மா அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஆக்டர்.
கதையாசிரியர்லாம் இல்ல.
சொல்ல சொல்ல நான் ரெண்டு பிட்டு போட்டேன்.
சரி, இப்ப வந்து பால்வாடிக்கு போயிட்டு வந்தாங்க.
இப்பதான் பால்வாடிக்கு போயிட்டு வந்தேன்.
எதுக்காக? சத்து மாவு சாப்பிடல.
ஐயோ அதுக்கு இல்ல, இன்னைக்கு வந்து மீட்டிங் ஏதோ போட்டாங்க. அந்த அவ பேர் என்ன சொல்லுவாங்க, ஏரியா நர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கூப்பிட்டாங்க.
ஏரியா நர்ஸ்.
செக்கப்லாம் கரெக்டா அவங்ககிட்ட பதிஞ்சிடணும்ல, அதனால ரெண்டாவது தடுப்பூசி வேற போடலை இன்னும், அது எப்ப போடுறாங்க அப்படின்ட்டு கேட்டு வரலான்னு போனோம். அப்புறம் பாப்பாவை வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்க.
ஆமா, வெயிட்டு அப்படின்னு சொல்றதுன்னா பிறந்த ஒரு ஏழு மாசம் வரைக்கும் கொழு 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 கொழுன்னு வெயிட்டு.
தக்ஷா முதல்ல ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கும், அப்பயே எட்டு கிலோ இருந்தாங்க. இப்ப ஏழரை கிலோ, ஏழை முக்கால் அதான்.
ம் இதை விட்டு தாண்டவே மாட்டேன்றாங்க. ஒரு சமயம் அடிக்கடி முதல்ல சளி எவ்வளவோ பிடிக்காது, இப்ப ஆஹ் சளி இந்த கிளைமேட் மாறி.
அதனால உம் சளி கிளைமேட் சேஞ்ச் ஆக அப்படியே சளி பிடிச்சிருது. அதனால என்னன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோமா. அவங்க சொன்னாங்க டாக்டர், குழந்தைகள் டாக்டர் வந்து காலையில தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில போய் காமிச்சிட்டு அதுக்கு சிரப் ஏதாச்சும் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரணும்.
வாங்கிட்டு, ஏன்னா நாங்களும் எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சரியா கொஞ்சம் ஆளா ஒரு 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 கால் கிலோ அரை கிலோ கூடுதான்னு தெரியாது, நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படி டக்குன்னு ஏதாவது வயிற்றால போகு, இல்லைன்னா வயிற்றை கட்டிக்கிட்டு அது ஒரு மாதிரி எப்படி சொல்றதுன்னே தெரியல.
என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், சாப்பாடு சாப்பிட மாட்டேங்குது, அப்புறம் சளி பிடிக்கிறது, காய்ச்சல் நிறைய.
ஆஹ் சளி பிடிச்சிக்கிறது, காய்ச்சல் வந்துடுது அடிக்கடி.
இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட இருக்காது முழுசா சளி பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சு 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 இப்பதான் ஓது நல்லா இருந்துச்சு, திருப்பி சளி, நேத்து காய்ச்சல்,
ஆமா, அப்புறம் எங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு சிலர் வந்து இப்போ
சோறு பொங்குது, எதுல நிப்பாட்டணும் தெரியல.
இப்ப சோறு கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நான் சிம்ல வச்சுட்டு வந்தேன்.
அதனால
ஓ ஏன் அந்த பக்கம் உட்காந்துட்டு அவன் எப்படி பண்றா தெரியுமா, வீடியோ மட்டும் எடுக்கிற, எங்களை பார்த்து இப்படின்றியா அப்படின்றியா, உனக்கு பிச்சுறோம்டா.
என் வீட்டுக்காரர் வெளி அங்க, அதனாலதான் சிரிப்பு வேற வருது.
அதனால எங்களுக்கு சிரிப்பு வேற வந்துருது.
இன்னைக்கு வேற அலைச்சல் ஓவரால் எக்கோ எடுக்கும்.
அவட்டு அலைச்சல். இன்னி வந்து எக்கோ எடுக்க வேற போகணும். ஆஹ் எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கெல்லாம் போகணும்.
நாலு
ஆமா, இங்க போய் ஒரு நாலு மணிக்கு நடந்து போனாங்கன்னா அங்க நாலு மணி.
நடந்து போக முடியும்ல நம்ம.
அப்படி இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாப்பாவுக்கு எக்கோ எடுக்க அப்ப வந்து எட்டு மாசத்துலதான், எட்டு மாசம் முடிய போறப்ப எடுக்க சொல்லுவாங்க. இப்ப முன்னாடியே எடுக்க
அப்ப போனப்ப ஒரு கூத்து நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மலையோ. ஆமா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, ஃப்ரெண்ட்ஸு.
நான் அப்படிதான் பேசுவேன், எனக்கு தெரிஞ்சாதான் பேச முடியும்.
சரி சரி சொல்லுங்க சார்.
அப்ப வந்து மழை வந்துருச்சு. மழை வந்தா திருப்பி அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பஸ்ஸுக்கு வந்துன்னா ஒன்பது மணி ஆயிடுச்சு.
ஒன்பது மணி ஒன்பது. ஆமா
பஸ்ஸுல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப என் பையன் அங்க பேக்கரியில வேலை செஞ்சுட்டு ஒரு ஆட்டோவை கூப்பிட்டுட்டேன். அந்த ஆட்டோல வந்து மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு பூனை குறுக்க ஓடுச்சு. பூனை அது என்ன பாப்பா பூனை.
பூனைதான்
அப்ப அந்த ஆட்டோ ஏற்கனவே ஸ்பீடு வேற, நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நிப்பாட்டம்.
நிப்பாட்டிட்டாரு.
எனக்கு பயமா இருந்துச்சு. நைட்டு ஒன்பது மணி பயமா இருந்துச்சு. பூனை அந்த பக்கம் போது கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு போலாம் அப்படின்னாரு.
அது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்.
ஆஹ் சரிண்ணே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என்ன பண்ணாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டிட்டு மறுபடியும் எடுத்து கொஞ்சம் தூரம் போனாரு. அப்புறம் ஒரு பூனை சர்ருன்னு ஓடுது.
அவரு வண்டிய உட்கார்ந்து ஓட்ட மாட்டாரு, பறந்துகிட்டு
ஓடு அதுக்கப்புறம் நிப்பாட்டல. இப்ப ஒண்ணு போகுது, பரவாயில்ல போலாம் அப்படின்னாரு.
அப்படின்ட்டு ஐயோ வீட்டுக்கு வர்றது முடியும் உயிர் டைம்.
நாங்கள் ஐயோ வீடு வந்து இறங்க தட்டி சரியான பயம்.
நான் வந்து ஆட்டோலயே மேக்சிமம் போக மாட்டேன், செக்கப்புக்கு கூட பஸ்ல தான் போவேன், பஸ்ல தான் வருவேன்.
இவரு போவா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரெண்டு தடவை கூட ஓடுச்சு.
ஏன்னா
அவரு முத தடவை நிப்பாட்டினார், ரெண்டாவது தடவை நிப்பாட்டவே இல்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்ல போலாம்னா எனக்கு வேற பயமா இருந்துச்சு.
அது வீட்டுக்கு வர
அப்புறம் கடவுளோட அனுகிரகம் இருக்கு, நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு அப்புறம் வந்து அப்புறம் வந்து வீட்டுல இறக்கி விட்டு லேட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல.
அப்ப லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்படி ஆகும் என்ன ஏதுன்னு தெரியல, பாப்போம்.
ஆஹ் பார்க்கலாம்.
இன்னும் வந்து ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் வேற எடுக்கலையா எனக்கு. அது இப்போ டுவெண்ட்டி வீக்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி டூ வீக்ஸ் அப்பா எழுதி கொடுத்தாங்க, அப்பதான் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு முப்பதாம் தேதி செக்கப். அவங்கள்ட்ட கேட்டா திரும்ப காமிக்காத பாப்பா, அஞ்சாவது மாசம் முடிஞ்சு ஒன் வீக்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களா.
ஆமா,
ஸ்கேன் சென்டருக்கு ஃபோன் போட்டப்ப இங்க டாக்டர் வந்து வரும்போது கொண்டு வரணும்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால ஏரியா நர்ஸ்டே போய் கேட்டேன், இப்படி சொல்றாங்க என்ன பண்றதுன்னு கேட்டதுக்கு சரி நம்ம ஃபோன் போட்டு சொல்லிக்கலாம் டாக்டர்கிட்ட, இன்னும் டேட் வரல, டேட் வந்ததுக்கு அப்புறம் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்னாங்க. எக்கோ மட்டும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்களா. சரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு ரெண்டாவது தடுப்பூசி வெள்ளிக்கிழமை போட வர சொல்லியிருக்காங்க. எங்க ஊர் பக்கத்துலேயே தான், சமுத்துவரம் சமுத்துவரம் சமுத்துபுரம்.
சமத்துவபுரம் சமத்துவபுரம் சமத்துவபுரம்.
அது வந்து இப்படி ஏத்தமா இருக்கும், அது நடந்து போனா எப்படி இருக்கும்
ம் ஆமா. அது எப்படி சொல்றது, இப்படி மேல போகும்போது இப்படி போனேன், கீழே வரும்போது இப்படி வரணும், அவ்வளவுதான்.
சமுத்துவரம்
சமத்துவபுரம், சமத்துவபுரம்.
புறம். ஆஹ்
ம் சரி, ஓகே. அடுத்து ம்
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் அப்டேட்டு. இன்னும் வந்து ஃபிஃப்த் மந்த்துக்கு வந்து இது போயிட்டேன்ல, செக்கப் போயிட்டேன். ஃபிஃப்த் மந்த்லயே ரெண்டு செக்கப் எனக்கு.
ரெண்டாம் தேதி தான் ஆரம்பிச்சிச்சா அன்னைக்கே ஒரு செக்கப்பு, முப்பதாம் தேதி ஒரு செக்கப். இனி அடுத்த செக்கப் எப்பன்னு தெரியல, பாப்போம். அடுத்து வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் பார்க்கலாம். ஏ எடுத்துட்டேல, ஏழாவது மாசம் தானே எடுப்பாங்க, அஞ்சாவது மாசம்
நான் ஆறாவது மாசம், நாலாவது மாசம், ஆறாவது மாசம், எட்டாவது மாசம், மூணு ஆஹ் மூணு டைம் மூணு டைம் எடுக்க சொல்லுவாங்களா?
மூணு தடவையா குளுக்கோஸ் டெஸ்ட். நான் ரெண்டு தடவை இருக்கேன்.
ஸ்கேனும் அப்பதான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போய் அங்க ஸ்கேன் சென்டர்லயும் காமிச்சு கேட்கணும் எனக்கு. ஏன்னா எனக்கு இப்போ வந்து எப்ப பத்தொன்பது வாரம் நடக்குது. ஆமா, பத்தொன்பதாவது வாரம் எப்பன்னு பாத்துக்கலாம்.
ம்
இல்ல செக்கப் போயிட்டு வந்து எடுக்கிறேன்னான்னு தெரியல. அதை எடுத்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னை வாழ்த்துன அனைவருக்கும் மிக்க நன்றி, ரொம்ப thanks.
நன்றி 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 நன்றி. Thanks.
இவ்வளோ பேர் என்னை வாழ்த்துவாங்கன்னு நான் நினைக்கல. அப்படியே ஒரே ஹாப்பி ஆயிட்டேன். ஒவ்வொரு கமெண்ட் வரும்போது நைட்லாம் உட்காந்து கமெண்ட்டுக்கு ரீப்ளே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ரெண்டு மூணு கேள்வி வேற வந்துருச்சு. உங்களுக்கு ட்வின்ஸ் சிஸ்டர் இருக்காங்களா, உங்களுக்கு சிஸ்டர் இருக்காங்களா? நான் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர். ஏன்னா அதுக்குன்னு வாடகைக்கு ஆளா கூட்டு வர முடியும். அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக அந்த வீடியோ. அதனால நானே ரெண்டு கேரக்டர் போட்டுக்கிறேன். எங்க அத்தைக்கு ஒரே மருமகள் ஒரே மகன் தான்.
நைட்டி நைட்டி போட்டா சௌமியா, சுடிதார் போட்டா பிரியா.
பிரியா
அது சௌமியான்னு பேர் வச்சது கூட எங்க அத்தை தான்.
நான் தான் வச்சேன். எனக்கு
ஒருவேளை எங்க அத்தை நினைச்சுப்பாங்க போல, நம்மளுக்கு மருமக வந்தா சௌமியான்ற பேர்ல வரணும்னு நினைச்சிருப்பாங்க போல.
ஆ அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு பேர் யோசிக்கும் போது அப்படியே போயிட்டே இருந்தான்.
எங்க அத்தை நிறைய பேர் யோசிப்பாங்க, சௌமியா, சுதா.
முத ஒரு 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 இதுல ஆரம்பத்துல ஒண்ணு ரெண்டு மூணு வேற வேற பேரை மாத்தினான். அப்புறம் அது வந்து ஒன்றும் செட் ஆகல. இதுனா ஒரே பேரா போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே பேரை அப்படியே வச்சாச்சு. ஓகே, கொட்டாவிய வருது.
எனக்கு வேற கொட்டாவி வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த அவ்வளோதான் இந்த வீடியோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye, tata.